Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo க்காக தான் நம்ம எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரத்தை பொறுத்தளவுல பல பிரச்சனைகள் நடந்திருக்குது. அதுலயும் குறிப்பா இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல கேம் ஆட சொன்னா வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்கான். எல்லாரையும் மார்க் பண்றதா இருக்கட்டும், இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், கேவலப்படுத்துறதா இருக்கட்டும், கேலி கிண்டல்கள் பண்றதா இருக்கட்டும், இப்படி அவனோட ஆட்டம் படு கேவலமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கான எபிசோட்ல கண்டிப்பா விஜய் சேதுபதி அதை பத்தி கேள்வி எழுப்பணும், டப்பா அருணோட டப்பாவை உடைக்கணும் அப்படிங்கிறது பல பேரோட கருத்தா இருக்குது. கண்டிப்பா இன்னைக்கான எபிசோட்ல அருணுக்கு தரமான செருப்படிகள் இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல Soundariya வுக்கு Yellow Card கொடுக்கணும்பா அப்படிங்கிறது பல பேரோட எண்ணமா இருக்குது. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி சூப்பரா கேம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல சௌந்தர்யா மஞ்சரி ரெண்டு பேருக்குமே ரோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். Soundariya வுக்கு எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நடந்து முடிஞ்ச மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல சௌந்தர்யா மேனேஜரா இருக்கிற நேரங்கள்ல அன்ஷிதா கிட்ட அவங்க நடந்துகிட்ட விதமா இருக்கட்டும், இல்லன்னா ராணவ் கிட்ட அவங்க பேசின விதமா இருக்கட்டும், ரொம்பவே ரூடா இருந்துச்சு. ஆமா தானங்க, இதுக்கு முன்னாடியும் Soundariya வுக்கு ரெண்டு வார்னிங் எல்லாம் கொடுத்திருக்காங்க. பொம்மை டாஸ்க்லயும் இதே மாதிரி தான் ராணவ் கிட்ட சண்டைக்கு போயிருப்பாங்க சௌந்தர்யா. அதே மாதிரியே மஞ்சரி கிட்ட இவங்க மார்க்கிங் பண்றதா இருக்கட்டும், நடந்து முடிஞ்ச ஏஞ்சல் டெவில் டாஸ்க்ல தர்ஷிகாவை அடிக்க பாஞ்சு போனதா இருக்கட்டும், சாவடிச்சிருவேன்னு சொன்னதா இருக்கட்டும், அதே டாஸ்க்ல ராணவெல்லாம் என்னோட லெட்டரை தூக்கி இருந்தான் அப்படின்னா அவனோட மண்டையை அடிச்சு பொளந்திருப்பேன்னு சொன்னதா இருக்கட்டும், இப்படி ஒரு ரவுடி சத்தை Soundariya வும் Bigg Boss வீட்டுக்குள்ள நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன பொறுத்தளவுல சௌந்தர்யா அருண் ரெண்டு பேருமே வேற வேற எல்லாம் கிடையாது, ரெண்டு பேருமே ஒரே கேரக்டர் தான். அவங்கள ஹைலைட்டா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மத்தவங்களை டார்கெட் பண்ணி இரிட்டேட் பண்ணி ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், மத்தவங்களை மார்க் பண்றதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட கேவலமான ஆட்டத்தை தான் சௌந்தர்யா அருண் ரெண்டு பேருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில சௌந்தர்யா இந்த வார டாஸ்க்லயுமே ரொம்பவே ரூடா நடந்துகிட்டாங்க. அந்த இடத்துலயே ராணா வந்து சொல்லிருப்பாரு, என்ன சௌந்தர்யா இதுக்கு முன்னாடியே விஜய் சேதுபதி ரெண்டு வாட்டி வார்னிங் கொடுத்துட்டாரு, இப்பவும் இப்படி அடிக்க வர்ற மாதிரி பாஞ்சுக்கிட்டு வர்றீங்களே, ரொம்பவே தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாரு. இந்த பிரச்சனையை பத்தியும் இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. அதே மாதிரியே மஞ்சரியும் கண்டிச்சிருக்காரு. மஞ்சரியை பொறுத்தளவுல நான் கேமுக்காக எல்லாம் பண்றேன், நான் கேமுக்கு நேர்மையா இருக்கேன், கேமுக்கு நியாயமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பல உருட்டுகளை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்களுக்கே தெரியாம அவங்களே ஒரு தப்பு பண்ணிடுறாங்க. அந்த தப்பை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேமுக்காக பண்ண அப்படிங்கிற மாதிரி அதை திசை திருப்புறாங்க அப்படிங்கறதா உண்மை. நடந்து முடிஞ்ச டாஸ்க்லயுமே மஞ்சரி வந்து ராணுவ அடிச்சிருப்பாங்க. ஆனா மேனேஜர் கிட்ட தொழிலாளி இப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கறத உணர்த்தணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு சப்பக்கட்டு கட்டியிருப்பாங்க. அதே நேரத்துல சத்யா கிட்டையும் தீபக் கிட்டையும் மஞ்சரி பேசும்போது நான் வேணும்னு தான் அவனை அடிச்சேன், அவன் கோவப்பட்டு என்கிட்ட கத்தணும், அப்பனா டாஸ்க் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படிங்கறதுக்காக தான் நான் அதெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுல இருந்தே தெரியுது மஞ்சரியை பொறுத்தளவுல ராணுவ அடிக்க தான் செஞ்சாங்க அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது டாஸ்க்குக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மஞ்சரியோட நிலைப்பாடு சரியானதல்ல அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதே மாதிரியே மஞ்சரியை பொறுத்தளவுல அவங்க கிட்ட நல்ல பேச்சு திறமை இருக்குது, டாஸ்க்குன்னு வந்துட்டா வேற மாதிரி யோசிக்கிறாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனா அவங்களுமே Bigg Boss வீட்டுல இருக்கிற விஷபாட்டில் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதாவது முத்துக்குமரனை பொறுத்தளவுல தீபக், மஞ்சரி இந்த ரெண்டு பேரையுமே நம்புறாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் உண்மையா இருக்காங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. தீபக்கை பொறுத்தளவுல Vijay Tv ல நடிகர்களா இருக்கிற சத்யா, அருண், ரஞ்சித், விஷால் இவங்களுக்கு தான் அவர் சொம்படிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி மஞ்சரியை பொறுத்தளவுல தன்னோட நிலைப்பாடுக்காக மட்டும்தான் முத்துவுக்கு உண்மையா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. என்னப்பா மஞ்சரியை இப்படி சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாங்க. உண்மை அதுதான், நீங்களே கவனமா பாருங்க. கடந்த வாரங்கள்ல கூட இந்த டப்பா அருண் வந்து முத்துக்குமரனா ரொம்பவே கேவலமா பேசிருப்பாரு. சாச்சனா வெளியே போறதுக்கு காரணமே முத்துக்குமரன் தான், முத்துக்குமரன் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இரு அப்படிங்கிற மாதிரி ராணுவ கண்டிச்சிருப்பாரு. அந்த இடங்கள்ல முத்துக்குமரனுக்கு ஆதரவா பேசுனது அப்படின்னா ஜாக்லின் தான். எதுக்காகடா இவ்வளவு கேவலமா யோசிக்கிற, இப்பெல்லாம் எப்படி உன்னால பேச முடியுது அப்படிங்கிற மாதிரி அருண் கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க. ஆனா இந்த விஷயத்த முத்துக்குமரன் பேசுற மஞ்சரியை பொறுத்தளவுல நான் தான் அருணை கண்டிச்சேன், இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி மாத்தி பேசியிருப்பாங்க. இதுல இருந்தே மஞ்சரியோட சேஃப் கேம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரியே Nomination ல வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் நல்லவங்க வேஷம் போடுறாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா கோவா கேங்கோட மூளையாவே மாறிட்டாங்க. எப்ப பார்த்தாலும் Soundariya, ஜாக்லின், ரயான், மஞ்சரி இந்த நாலு பேரையும் தான் ஒரே கூட்டணியா பார்க்க முடியும். அந்த வகையில மஞ்சரியோட கேம் பிளே வந்து செம சேஃப் கேம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது தன்னோட நிலைப்பாட்டுக்காக பல இடங்கள்ல அவங்களோட வார்த்தைகளையும் நிலைப்பாடையும் மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பச்சோந்தி மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மஞ்சரி, Soundariya இவங்க ரெண்டு பேரையும் ரோஸ் பண்றாரு. பெருசாலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. என்னமா என்னதான் டாஸ்கா இருந்தாலும் நடந்துக்கிற விதம்னு ஒண்ணு இருக்குது, நீங்க பண்றதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி ரோஸ் பண்றாரு. மத்தபடி Soundariya வுக்கு Yellow Card ஒண்ணும் கொடுக்கலங்க, வார்னிங் மட்டும் தான் கொடுக்குறாரு அப்படிங்கறது தான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல டப்பா அருணுக்கு எந்த அளவு தரமான செருப்படிகள் கொடுக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல மஞ்சரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே அருண், Soundariya இவங்க ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது ரெண்டு பேருமே சரிசமமா இல்லனா மார்க்கிங்ல யாரு பெஸ்ட் அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.